எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி ஏழு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம். முதல் கேள்வி, உலகிலேயே மிகப்பெரிய மிதக்கும் சூரிய ஒளிமின் நிலையம் எங்கு அமைக்கப்பட்டு வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மத்திய பிரதேசம். ஸோ இப்போது மத்திய பிரதேச மாநிலத்தில் தான் உலகிலே மிகப்பெரிய மிதக்கும் சூரிய ஒளிமின் நிலையமானது அமைக்கப்பட்டு வருது. World's largest floating solar power plant of six hundred megawatt Madhya Pradesh. கவனிங்க, இப்போ மத்திய பிரதேச மாநிலத்தில் அறுநூறு மெகாவாட் மின் உற்பத்தி திறன் கொண்ட உலகிலே மிகப்பெரிய மிதக்கும் சூரிய ஒளிமின் நிலையம் அமைக்கப்பட்டு வருது. ஸோ இந்த மிதக்கும் சூரிய ஒளிமின் நிலையத்தில் வந்து முதல் கட்டமாக இருநூத்தி எழுபத்தி எட்டு மெகாவாட் மின் உற்பத்தி மேற்கொள்ளப்பட இருக்கு. அடுத்து ரெண்டாவது கட்டத்தில் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு மெகாவாட் மின் உற்பத்தியானது செய்யப்பட இருக்கு. ஸோ முதல் கட்டமாக வர மார்ச் மாதம் மத்திய பிரதேச மாநிலம் நர்மதை நதிநீர் தேக்கத்தில் ஓம்காரேஸ்வரர் பகுதியில் இருநூத்தி எழுபத்தி எட்டு மெகாவாட் திறன் கொண்ட நீரில் மிதக்கும் சூரிய மின் உற்பத்தி நிலையத்தில் மின் உற்பத்தியானது தொடங்கப்பட இருக்கு. இரண்டாவது கேள்வி, தமிழகத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option A, Chennai. So January ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடானது தொடங்கப்பட்டது. கவனிங்க, இப்போ ஜனவரி ஏழாம் தேதி சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா தலைமைத்துவம், நீடித்த நிலைத்தன்மை, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி. ஸோ இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பார்த்தீங்கன்னா வின்ஃபாஸ்ட் நிறுவனம், அதாவது மின் வாகன தயாரிப்பில் முன்னணி நிறுவனமான வின்ஃபாஸ்ட் நிறுவனம் வந்து பதினாறாயிரம் கோடி முதலீட்டில் தூத்துக்குடியில் மின்சார கார் தொழிற்சாலை தொடங்குறதுக்கு தமிழக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கு. அடுத்து இந்த மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழ்நாடு குறைக்கடத்திகள் மற்றும் மேம்பட்ட மின்னணு கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெளியிட்டிருக்காரு. மூன்றாவது கேள்வி, நாட்டிலேயே மிக நீளமான கடல் பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option D, Maharashtra. So நம்ம நாட்டிலே மிக நீளமான கடல் பாலமானது மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. P M Modi to inaugurate India's longest sea bridge in Mumbai on January twelve. So வர ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலே மிக நீளமான கடல் பாலமான அடல் சேது கடல் பாலத்தை நாட்டுக்கு அர்ப்பணிக்க இருக்காரு. ஸோ இந்த அடல் சேது பாலம் எங்கே அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில். ஸோ மகாராஷ்டிராவில் மும்பையின் சிவரி டு நவசேவா இடையே பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கடல் பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, பிரிஸ்பேன் ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option B, Grigor Dimitrov. So இப்போது சமீபத்தில் நடைபெற்ற பிரிஸ்பேன் ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் கிரிகோர் டிமிட்ரோவ் வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு.
கவனிங்க, இந்த ஆண்டுக்கான பிரிஸ்பேன் ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஆடவருக்கான ஒற்றையர் பிரிவில் கிரிகோர் டிமிட்ரோவ் வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காரு. அடுத்து மகளிருக்கான ஒற்றையர் பிரிவில் எலனா ரைபாகினா சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. ஸோ இது வந்து எலனா ரைபாகினா வென்ற ஆறாவது டபிள்யூடி பட்டம். அடுத்து சிட்னியில் நடைபெற்ற யுனைடெட் கோப்பை டென்னிஸ் போட்டியில் ஜெர்மனி வந்து முதன்முறையாக சாம்பியனாக இருக்கு. அதே மாதிரி நியூசிலாந்தில் நடைபெற்ற ஆக்லாந்து கிளாசிக் டென்னிஸ் போட்டியில் இளம் வீராங்கனை கோகோ கஃப் வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. இந்த கோகோ கஃப் வந்து அமெரிக்க டென்னிஸ் வீராங்கனை. ஐந்தாவது கேள்வி, துடிப்புமிகு குஜராத் உலகளாவிய மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option A Gandhinagar. So இப்போ குஜராத் மாநிலத்தின் காந்தி நகரில் பார்த்தீங்கன்னா துடிப்புமிகு குஜராத் அப்படிங்கிற உலகளாவிய மாநாடானது நடைபெற இருக்கு. இதை வந்து பிரதமர் மோடி அவர்கள் தொடங்கி வைக்க இருக்காரு. துடிப்புமிகு குஜராத் உலகளாவிய மாநாடு ஸோ வர ஜனவரி பத்துலேருந்து பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் குஜராத் மாநிலத்தின் தலைநகரான காந்தி நகரில் இந்த துடிப்புமிகு குஜராத் என்கிற உலகளாவிய மாநாடு நடைபெற இருக்கு. ஸோ இந்த மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் தொடங்கி வைக்க இருக்காரு. ஸோ இந்த ஆண்டு நடைபெறுவது வந்து பத்தாவது பதிப்பு. ஸோ குஜராத் மாநிலத்தோட முதலமைச்சராக பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பொறுப்பேற்றிருந்தார். ஸோ அப்போலேருந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த துடிப்புமிகு குஜராத் அப்படிங்கிற மாநாடு நடத்தப்பட்டு வருது. ஸோ இந்த ஆண்டு நடத்தப்படுவது பத்தாவது பதிப்பு. இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த மாநாட்டுக்கான கருத்துரு என்னன்னா எதிர்காலத்துக்கான நுழைவாயில். எதிர்காலத்துக்கான நுழைவாயில். ஆறாவது கேள்வி, கார்கில் ஓடுதளத்தில் இந்திய விமானப்படையின் எந்த போக்குவரத்து விமானம் முதன்முறையாக இரவில் தரையிறக்கப்பட்டது? Answer option A C one thirty J. So இப்போது கார்கில் ஓடுதளத்தில் இந்திய விமானப்படையின் சி ஒன் தேர்ட்டி ஜே போக்குவரத்து விமானம் வந்து முதன்முறையாக இரவில் தரையிறக்கப்பட்டிருக்கு. கவனிங்க, கார்கில் ஓடுதளம். ஸோ லடாக் யூனியன் பிரதேசத்தில் கடல் மட்டத்திலேருந்து சுமார் பத்தாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் இந்த கார்கில் ஓடுதளமானது இருக்குது. ஸோ இந்த கார்கில் ஓடுதளத்தில் முதன்முறையாக இரவு நேரத்தில் சி ஒன் தேர்ட்டி ஜே அப்படிங்கிற போக்குவரத்து விமானமானது வெற்றிகரமாக தரையிறக்கப்பட்டிருக்கு. ஏழாவது கேள்வி, ஷேக் ஹசீனா வங்கதேசத்தின் பிரதமராக எத்தனையாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஐந்தாவது முறை. ஸோ இப்போ வங்கதேச நாட்டோட பிரதமராக ஷேக் ஹசீனா வந்து ஐந்தாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. கவனிங்க, ஷேக் ஹசீனா இவங்க வந்து அவாமி லீக் கட்சியோட தலைவர். சமீபத்தில் வங்கதேசத்தில் வந்து தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக முந்நூறு தொகுதிகளில் இந்த அவாமி லீக் கட்சி வந்து இருநூத்தி இருபத்தி மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்று இப்போ வங்கதேசத்தில் ஆட்சி அமைக்குது. ஸோ அதன்படி இந்த அவாமி லீக் கட்சியோட தலைவரான ஷேக் ஹசீனா வந்து இப்போ வங்கதேசத்தோட பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஷேக் ஹசீனா வந்து வங்கதேசத்தோட பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுவது இது ஐந்தாவது முறை. மேலும் இவங்க தொடர்ந்து நான்காவது முறையாக இந்த பொறுப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
எட்டாவது கேள்வி, ஆதித்யா எல் ஒன் விண்கலம் எத்தனை கிலோ எடை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து கிலோ. ஸோ கவனிங்க, இஸ்ரோ வந்து சூரியனோட புறவெளி ஆய்வு செய்யறதுக்காக செப்டம்பர் இரண்டாம் தேதி, கடந்த ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலத்தை P S L V C fifty seven rocket மூலமாக விண்ணில் செலுத்தியது. இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலம் எத்தனை கிலோ எடை கொண்டது அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து kilo. ISRO successfully places Aditya L one into halo orbit. So சூரியனோட புறவெளி ஆய்வு செய்யறதுக்காக இஸ்ரோ அனுப்பிய முதல் விண்கலம் தான் ஆதித்யா எல் ஒன். இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலம் வந்து கடந்த ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி விண்ணில் செலுத்தப்பட்டது. So P S L V C fifty seven rocket மூலமாக செப்டம்பர் இரண்டாம் தேதி விண்ணில் செலுத்தப்பட்ட இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு நாட்கள் பயணத்துக்கு அப்புறமா ஜனவரி ஆறாம் தேதி நம்ம பூமியிலேருந்து பதினைந்து லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய எல் ஒன் புள்ளியில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு, வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலம் பார்த்தீங்கன்னா சூரியனோட கரோனா, ஃபோட்டோஸ்பியர், குரோமோஸ்பியர் போன்ற உள்ளடுக்குகளை ஆய்வு செய்யறதுக்காக அனுப்பப்பட்டது. இந்த விண்கலத்தோட ஆயுட்காலம் எவ்வளோன்னா ஐந்து ஆண்டுகள். ஸோ இது வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு செயல்படும் வகையில் தான் இந்த விண்கலமானது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதோட எடை எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து கிலோ எடை கொண்டது. இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலத்திலே பார்த்தீங்கன்னா சூரிய புறவெளியோட வெப்பச்சூழல், கதிர்வீச்சு, காந்தப்புலம் ஆகியவற்றை ஆய்வு செய்யறதுக்காக ஏழு ஆய்வு கருவிகளும் அனுப்பப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவில் பெண்களுக்கான சிறந்த பத்து நகரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பட்டியலில் பத்து லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகையுள்ள நகரங்கள் பிரிவில் முதலிடம் பிடித்த நகரம் எது? Answer option C Trichy. So இந்தியாவில் பெண்களுக்கான சிறந்த பத்து நகரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பட்டியலில் பத்து லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகை இருக்கக்கூடிய நகரங்கள் பிரிவில் நம்ம தமிழகத்தின் திருச்சி வந்து முதலிடத்தை பிடிச்சிருக்கு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் அவதார் குழுமம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பெண்களுக்கான சிறந்த பத்து நகரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அப்படிங்கிற பட்டியலை வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த பட்டியலில் பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் பிரிவில் நம்ம கோவை வந்து ஒன்பதாவது இடத்துல இருக்குது, மதுரை வந்து பதினோராவது இடத்துல இருக்குது. ஸோ இந்த பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரங்கள் பட்டியல் அப்படிங்கிறது நூற்றி பதிமூன்று நகரங்களை ஆய்வு செஞ்சு வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்து பத்து லட்சத்துக்கும் குறைவான நகரங்கள் பிரிவில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்கு நகரங்களில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின்படி திருச்சி வந்து முதலிடத்துல இருக்குது, வேலூர் ரெண்டாவது இடத்துல இருக்குது, சேலம் ஆறாவது இடத்துல இருக்குது. அடுத்து பெண்களுக்கான சமூக உள்ளடக்கம் மற்றும் தொழில்துறை உள்ளடக்கத்தை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் சென்னைக்கு வந்து முதலிடம் கிடைச்சிருக்கு. ஸோ சென்னை வந்து ஐம்பத்தி மூன்று புள்ளி ஒரு மதிப்பெண்ணோட முதலிடத்தை பிடிச்சிருக்கு, திருச்சி வந்து ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு மதிப்பெண்ணோட ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. பத்தாவது கேள்வி, ஐநூறாவது சிரேஷ்ட கல்வி மையம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஹிமாச்சல பிரதேசம். ஸோ இப்போ ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஐநூறாவது சிரேஷ்ட கல்வி மையமானது தொடங்கப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போ ஐநூறாவது சிரேஷ்டா கல்வி மையமானது ஹிமாச்சல பிரதேச மாநிலம் ஹமீர்பூர்ல தொடங்கப்பட்டிருக்கு. இதை குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இது வரைக்கும் இந்த சிரேஷ்டா கல்வி மையங்கள் மூலமாக பத்தாயிரம் மாணவிகளுக்கு வந்து இலவச கல்வி வழங்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த சிரேஷ்டா கல்வி மையங்களில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பேர் வந்து பெண்கள் மற்றும் இளைஞர்கள்.
பதினோராவது கேள்வி, உயர்கல்வி மாணவர் சேர்க்கை விகிதத்தை ரெண்டாயிரத்தி முப்பதில் எத்தனை சதவீதமாக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஐம்பது சதவீதம். ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் நம்ம நாட்டில் உயர்கல்வி மாணவர் சேர்க்கை விகிதத்தை ஐம்பது சதவீதமாக உயர்த்துறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. கவனிங்க, ரெண்டாயிரத்தி முப்பதில் உயர்கல்வி மாணவர் சேர்க்கை விகிதத்தை ஐம்பது சதவீதமாக உயர்த்துறதுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ உயர்கல்வி மாணவர் சேர்க்கை விகிதம் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு சதவீதமாக இருக்குது. ஸோ இது ரெண்டாயிரத்தி முப்பதில் ஐம்பது சதவீதமாக உயர்த்துறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்து வர ஐந்து ஆண்டுகளில் ஐந்து ட்ரில்லியன் டாலர் பொருளாதார நாடாக நம்ம இந்தியாவை மாற்றுவதற்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே ஏழு ட்ரில்லியன் டாலர் பொருளாதார நாடாக நம்ம இந்தியாவை மாற்றுவதற்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பொருளாதாரத்தில் வளர்ந்த நாடாக நம்ம இந்தியாவை மாற்றுவதற்கும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இப்போது புதிய தேசிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பள்ளிகளில் வந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாய்மொழி கல்விக்கும் தாய்மொழி வழி ஆராய்ச்சி படிப்புகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. பன்னிரெண்டாவது கேள்வி, தமிழகத்தில் நவீன திரைப்பட நகரம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option A Chennai. So நம்ம தமிழகத்தில் சென்னையில் பார்த்தீங்கன்னா நவீன திரைப்பட நகரம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. கவனிங்க, இப்போ சமீபத்தில் சென்னையில் கிண்டி ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் திரைத்துறை சார்பில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு விழாவானது நடைபெற்றது. ஸோ இந்த நூற்றாண்டு விழாவில் வந்து கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு மலரான கலை மலரானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா அனைத்து வசதிகளுடன் கூடிய நவீன திரைப்பட நகரமானது அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த நவீன திரைப்பட நகரம் பார்த்தீங்கன்னா சென்னை பூந்தமல்லியில் ஐநூறு கோடி செலவில் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து எம்ஜிஆர் திரைப்பட நகரம் வந்து இருபத்தி ஐந்து கோடி செலவில் அமைக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ரிவிஷன். முதல் கேள்வி, உலகிலேயே மிகப்பெரிய மிதக்கும் சூரிய ஒளிமின் நிலையம் எங்கு அமைக்கப்பட்டு வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி மத்திய பிரதேசம். இரண்டாவது கேள்வி, தமிழகத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option A Chennai. மூன்றாவது கேள்வி, நாட்டிலேயே மிக நீளமான கடல் பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? Answer option D Maharashtra. நான்காவது கேள்வி, பிரிஸ்பேன் ஓபன் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option B Grigor Dimitrov. ஐந்தாவது கேள்வி, துடிப்புமிகு குஜராத் உலகளாவிய மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option A Gandhinagar. ஆறாவது கேள்வி, கார்கில் ஓடுதளத்தில் இந்திய விமானப்படையின் எந்த போக்குவரத்து விமானம் முதன்முறையாக இரவில் தரையிறக்கப்பட்டது? Answer option A C one thirty J.
ஷேக் ஹசீனா வங்கதேசத்தின் பிரதமராக எத்தனையாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஐந்தாவது முறை. எட்டாவது கேள்வி, ஆதித்யா எல் ஒன் விண்கலம் எத்தனை கிலோ எடை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து கிலோ. ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவில் பெண்களுக்கான சிறந்த பத்து நகரங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பட்டியலில் பத்து லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகையுள்ள நகரங்கள் பிரிவில் முதலிடம் பிடித்த தமிழக நகரம் எது? Answer option C Trichy. பத்தாவது கேள்வி, ஐநூறாவது ஸ்ரேஷ்டா கல்வி மையம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஹிமாச்சல பிரதேச மாநிலம். பதினோராவது கேள்வி, உயர்கல்வி மாணவர் சேர்க்கை விகிதத்தை ரெண்டாயிரத்தி முப்பதில் எத்தனை சதவீதமாக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஐம்பது சதவீதம். பன்னிரெண்டாவது கேள்வி, தமிழகத்தில் நவீன திரைப்பட நகரம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option A Chennai. இத்துடன் இந்த current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.